வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான தமிழ் பாடப்பகுதிகளை குறைத்து பள்ளிக் கல்வித்துறை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மகா கும்பமேளா புனித நீர் ஜெர்மனிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. ஆன்மீக பாத யாத்திரையை நிறைவு செய்தார் ஆனந்த் அம்பானி அவர்கள். வேதாரண்யம் தாலுகா கோடிக்கரை வனவிலங்கு சரணாலயத்தில் ஒரு மாதத்தில் மூன்று நிறங்கள் மாறும் தில்லை மரத்தின் இலைகளை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர். கோவையில் தொடர்ந்து மூன்று நாட்களாக பெய்து வரும் மழையின் காரணமாக வெயிலின் தாக்கம் குறைந்துள்ளது. நீலகிரியில் ஐம்பத்தி ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். தமிழக அரசு மத்திய அரசிற்கு எழுதும் கடிதங்கள் ஆங்கிலத்தில் இருக்கும் நிலையில் கையெழுத்தாவது தமிழில் இருக்கக்கூடாதா என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். உதகையில் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் வருகின்ற பதினேழாம் தேதிக்குள் தேர்வுகள் நடத்தி முடிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாம்பன் பாலத்தில் இன்று முதல் அனைத்து ரயில்களும் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று புதுக்கோட்டை, திருவாரூர், தென்காசி ஆகிய மாவட்டங்களில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகளுக்கிடையிலான கிரிக்கெட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வருகின்ற பதினொன்றாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இதற்கான டிக்கெட் விற்பனை இன்று ஆன்லைனில் தொடங்க உள்ளது. சிறுவாபுரி முருகன் சுவாமி கோவிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்ற வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். ராமேஸ்வரம் ரயில் நிலைய சீரமைப்பு பணிகள் டிசம்பர் மாதத்திற்குள் முடிவடையும் என்று மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை பிரஸ் கிளப் உள்கட்டமைப்பை மேம்படுத்த இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் நேற்று அதிகபட்சமாக வேலூரில் நூற்றி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயிலும், கரூர், பரமத்தி, சேலம், ஈரோடு தலா நூற்றி ஒரு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயிலும் பதிவாகியுள்ளது. சமயபுரம் மாரியம்மன் சுவாமி கோவிலில் சித்திரை திருவிழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மேலும் வருகின்ற பதினைந்தாம் தேதி தேரோட்டம் நடைபெற உள்ளது. ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்தார். வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் நேற்று தனது ஒப்புதலை வழங்கினார்.
ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் இலங்கை பயணத்தை ஒட்டி இலங்கை அரசு பதினான்கு தமிழக மீனவர்களை விடுவித்தது. பாம்பன் ரயில் பாலம் திறக்கப்படுவதால் ராமேஸ்வரம் வரையிலான இருபத்தி எட்டு ரயில் சேவைகள் மீண்டும் இயக்கப்பட உள்ளது. திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் பத்து புதிய பேருந்துகளை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் தொடங்கி வைத்தார். திருச்சி பஞ்சப்பூர் புதிய பேருந்து முனையத்தை வருகின்ற மே ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எம்புரான் பட இயக்குநரும் நடிகருமான பிருத்திவிராஜ் அவர்களுக்கு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ஏற்காட்டில் கோடை விழாவை முன்னிட்டு ரோஸ் கார்டனில் தோட்டக்கலைத்துறை மூலம் பதினையாயிரத்திற்கும் மேற்பட்ட பூந்தொட்டிகள் பராமரிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. உற்பத்தி துறை மட்டுமின்றி சேவை உள்ளிட்ட பிற துறைகளிலும் தமிழ்நாடு அபார வளர்ச்சியை பெற்றுள்ளது என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பிற்கு தமிழ்நாட்டிற்கு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயை பேரிடர் நிதியாக ஒன்றிய அரசு விடுவித்தது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் ஜனாதிபதி ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை தொடங்குவார் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவை மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரிகளை ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் செலுத்தினால் ஐந்து சதவீதம் சிறப்பு சலுகை என மாநகராட்சி சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோகுலம் சிட்பண்ட் நிறுவனத்தில் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. தாம்பரம் நாகர்கோவில் இடையிலான அதிவிரைவு சிறப்பு ரயில் சேவை மே ஐந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சென்றிருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் முன்னிலையில் இந்தியா இலங்கை இடையே பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இலங்கை சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அந்நாட்டின் மிக உயரிய விருதான மித்ர விபூஷண விருதினை அந்நாட்டின் அதிபர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கி கௌரவித்துள்ளார். கோடைகால விடுமுறைக்கு வெளியூர் செல்ல ஆன்லைன் முன்பதிவு செய்யும் எழுபத்தி ஐந்து பயணிகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் அவர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்கத்திற்கு சதீஷ்குமார் அவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. செயற்கை நுண்ணறிவில் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி தனியார் முதலீட்டுடன் இந்தியா பத்தாவது இடத்தில் உள்ளது என்று ஐநா அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எழுநூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பள்ளிகளில் ஜாதி ரீதியான சின்னங்கள் இடம்பெறக்கூடாது என்று தலைமை ஆசிரியர்களுக்கு பள்ளி கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாடாளுமன்ற இரு அவைகளும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டன. இதனையடுத்து பட்ஜெட் கூட்டத்தொடர் நிறைவடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஊட்டி கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகளுக்கு எந்த கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை என்று விளக்கமளித்த சென்னை உயர்நீதிமன்றம் வாகனங்களுக்கு மட்டுமே கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலுக்கு ஒரு கோடி ரூபாய் நன்கொடை வழங்கும் பக்தர்களுக்கான சிறப்பு வசதியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தேவஸ்தானம் கேட்டுக்கொண்டுள்ளது. அமைச்சர் பெரியசாமி அவர்களுக்கு எதிராக கடந்த அதிமுக ஆட்சியில் தொடரப்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் எட்டு ஐ பி எஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மருத்துவ பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட அறுநூத்தி இருபத்தி ஒரு நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தாம்பரம் மற்றும் ராமேஸ்வரம் இடையே இயக்கப்படும் புதிய பாம்பன் எக்ஸ்பிரஸ் ரயிலின் அட்டவணை தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ளது. மனை வரி விதிக்கப்பட்ட இடங்களில் பத்தாயிரம் குடும்பங்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்று அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு தொடர்பாக வருகின்ற ஒன்பதாம் தேதி சட்டமன்றத்தில் அனைத்துக் கட்சி கூட்டம் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் செம்பங்கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் செம்பினால் செய்யப்பட்ட அஞ்சனக்கோல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலுக்கு மாற்றுப்பாதை அமைப்பது தொடர்பாக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது என்று பேரவையில் அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். பழனி திருப்பதி இடையிலான பேருந்து சேவை மீண்டும் தொடங்கியது. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது எஸ்ஐ பணியிடங்களுக்கான தேர்விற்கு வருகின்ற ஏழாம் தேதி முதல் மே மூன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.